எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி இந்த வெள்ளை சோளத்தை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். நான் வாங்கின இந்த வெள்ளை சோளம் பார்த்திங்கன்னா கனடாவில் எங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜில் தான் கிடைக்கிது. ஜோவர் ஹோல்னு போட்டிருக்கிறேன், அதுக்கப்புறம் சொர்க்கம்னு எழுதியிருக்குங்க, ப்ராடக்ட் ஆஃப் இந்தியான்னு போட்டிருந்தது. ஸோ இதுதான் எனக்கு இங்கே கிடச்சிது. இந்த சோளம் தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேங்க. ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருக்குது. இதை வந்து இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோளம் வந்து நல்லா ஊறி போய் குண்டு குண்டாக இருந்ததுங்க. இதை வந்து தண்ணி ஃபுல்லாக நம்ம நல்லா வடிகிற அளவுக்கு ஒரு வடிகட்டியில் சேர்த்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கட்டுங்க. இது கூட நம்ம கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம். இது வடிஞ்சிட்ருக்க நேரத்தில் காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிடலாங்க. நான் வந்து இன்றைக்கி சிவப்பு கலர் குடமிளகா, பச்சை கலர் குடமிளகாலாம் எடுத்துருக்கிறேன். இந்த சிவப்பு கலர் குடமிளகாயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலர், இந்த சிவப்பு கலர் குடமிளகா வந்து பர்டிகுலராக அதிகமாக சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால நானும் இது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் கூட இதில் பண்ணி கொடுப்பேன், மில்லட்ஸும் இதில் பண்ணி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண சிவப்பு குடமிளகா, அதுக்கப்புறம் அதே ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பச்சை கலர் குடமிளகாவும் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட ஒரு கலர் குடமிளகா இருந்தால் சேர்க்கலாம், இல்லை குடமிளகா இல்லைனாலும் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்து பண்ணலாங்க. இது கூட நான் ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இதில் நான் மெயினாக வந்து பன்னீர் சேர்த்து பண்ணுறதுனால ஒரு நூறு கிராம் பன்னீர் இருக்குது. இதை வந்து துருவி ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்க போகிறேங்க. நம்ம வெள்ளை சோளம் எந்த கப்பில் அளந்து ஒரு கப் எடுத்துருக்குறோமோ அதே மாதிரி மற்ற எல்லா காய்கறியும் அளந்துக்கலாம். சின்ன துருவியில் இந்த பன்னீரை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. பெரிய துருவியில் துருவாதீங்க, சின்னதில் துருவி எடுத்தீங்கன்னா தான் நமக்கு இந்த ரெசிபி செய்யும்போது கரெக்டான பதத்தில் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம்.
துருவி எடுத்த பன்னீர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதில் நம்ம ரொம்ப அந்த கையில் இருக்கிற சூட்டு பட்டாலுமே அப்படியே ஸ்டிக்கி ஆகிடும். அதனால துருவின உடனே இதை வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு ஒரு கப் எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டான பதத்தில் நமக்கு கிடைக்கும். இதையும் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ சின்ன மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி வடிய வச்சு வச்சுருக்கிற வெள்ளை சோளத்தை எல்லாத்தையுமே ஒரே தடவை சேர்த்துடலாங்க. ஒரு கப் வந்து குட்டி ஜார்லேயே நம்ம ஒரு டைம்லேயே அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி வந்து சுத்தமாக இல்லைங்க. அரைச்சிட்டு வந்தோன்னா நல்லா இது வந்து பொடியாக அரைஞ்சி வந்திருக்கும். இப்போ முதல்ல அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அந்த சைட்லலாம் நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ஒன்று ரெண்டு வெள்ளை சோளம் அரையாமல் இருந்தால் கூட எல்லாத்தையும் இதோட கலந்து நம்ம திரும்பவும் ஒரு நிமிஷம் அரைச்சி கொண்டு வந்தோன்னா நல்லா வெள்ளை சோள பொடி நமக்கு ரெடி ஆகிடுங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாவெல்லாம் சிறுதானிய மாவெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம டைரெக்டாக இந்த மாதிரி வாங்கிட்டு ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாலே கிட்டத்தட்ட அந்த பதத்துக்கு நமக்கு கிடச்சிருங்க. நான் இப்போ ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா இதை வந்து காலையில் கடகடன்னு நம்ம குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு பவுலில் இதை தனியாக மாற்றி எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம எதுவுமே சேர்க்கலை. ஊற வச்ச வெள்ளை சோளம் மட்டும்தான் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறோங்க. தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிவப்பு கலர் குடமிளகா இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இதில் டைரெக்டாக சேர்த்துடலாங்க. ஒரு கப் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்தினாலும் இது நம்ம வேக வைக்கும்போது உதிர்ந்து உதிர்ந்து வந்துடும். அதனால் ஒரு ஒரு கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. பச்சை கலர் குடமிளகா சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுவுமே இதோட சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப சின்ன குட்டி குழந்தைங்களா இருக்காங்கன்னா பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இது மட்டுமே சேர்த்து செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனில் நல்லா இதை வந்து கலந்து விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் இருக்கு இல்லையா, இந்த பன்னீரை வந்து இப்போ இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நான் இப்போ கையில் தான் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த பன்னீரை வந்து நம்ம கையில் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கையில் இருக்க சூட்டோடு பார்த்திங்கன்னா இந்த மாவோட இது நல்லா கோட்டாகும். அதனால கையில் பண்ணால் பெட்டராக இருக்கும். இல்லை கரண்டியில் பண்ணாலும் நல்லா கொஞ்சம் அழுத்தி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா எல்லாம் நல்லா ஒன்று சேர திரண்டு வந்துருங்க.
இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நான் அரை கிளாஸ் அளவுக்கு தான் சேர்த்தேங்க. நிறையா தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் இந்த மாவை அப்படியே வச்சுருங்கங்க. ஏன் இப்படி வைக்கிறோன்னா நம்ம வந்து தண்ணியெல்லாம் வடித்து வெள்ளை சோளத்தை அரைச்சிருக்கிறோம், பன்னீரெல்லாம் சேர்த்து காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த தண்ணி அதுக்கப்புறம் அரைச்ச வெள்ளை சோள மாவு பன்னீர் எல்லாமே ஒன்று சேர கொஞ்சம் மாவு வந்து இறுகி வரும் ஊறினதுக்கப்புறம். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா உப்பு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. தோசைக்கல் மீடியம் ஃப்ளேமில் சூடாக ரெடியாக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக நம்ம வந்து நெய்யை வந்து தடவிட்டு இதில் நம்ம சட்னி கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி, இது வந்து மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து குட்டி குட்டியாக மினி ஊத்தப்பம் மாதிரி நம்ம பண்ணி எடுக்க போகிறோங்க. உங்களுக்கு வேணும்னா இதை அப்படியே நீங்கள் எண்ணெயில் பொரிச்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சு கொடுத்தாலும் நல்லா தான் இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா கூட காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாக அவங்க சாப்பிட்ற வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இதில் இப்போ நான் சுற்றி நெய் வந்து நிறையா சேர்த்துருக்கிறேன். என் பொண்ணுக்கு நெய் பிடிக்குங்கிறதுனால சேர்த்துருக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி சேர்க்க வேணாம். இப்போ இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி போட்டுட்டு வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான வெள்ளை சோளம் பன்னீர் அடை வந்து ரெடி ஆகிடுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஜென்டிலாக நம்ம ஒரு தோசை கரண்டியில் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிடும்போது. ஸோ இதே மாவை வச்சு நான் இன்னொரு குழிப்பணியாரம் மாதிரியும் பண்ணி காட்டுறேங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, தனியாக எடுத்து வச்சாச்சு. நிஜமாகவே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழிப்பணியார கல்லையும் இதே மாவை வச்சு ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக பண்ணலாங்க. இதில் கொஞ்சமாக நான் நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துட்டு இதில் நம்ம பன்னீர் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டக்குன்னு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துடும். அதனால ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, அப்புறமா கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த நெய்யில் வந்து இந்த மாவு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்டியாக இந்த பன்னீர் வந்து ஒரு மேஜிக் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக பன்னீர் சேர்த்து பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிஜமாக டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பசங்க இன்னொரு தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் இதோட டேஸ்ட் இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் என் பொண்ணு எதுவுமே கேட்கல. செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அவளே கொஞ்சம் சாப்பிட்டுட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் இதுதான் அவளுக்கு செஞ்சு கொடுத்தேங்க.
நெய் ஃப்ளேவரோட ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குடமிளகாலாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வதக்கலை, பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் ஏதாவது சட்னி அரைச்சி கொடுக்கலாம், இல்லைனா இது மட்டுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரே ஒரு குழிப்பணியாரம் எடுத்து உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன். நான் கடைசியில் வெளியில் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க, நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளை சோளத்தில் பண்ணிங்க, அரிசியே சேர்க்கலை, ஆறு இதில் நம்ம உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிற எதுவுமே நம்ம சேர்க்கலை. எனக்கு என்னென்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்கணுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இதை பார்த்து செஞ்சு கொடுத்தா கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இதை நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளக்க வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, வெளியில் அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.